ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 778வது நாமாவளி விராட் ரூபா.
வீராராத்யா விராட் ரூபா விரஜா விஶ்வதோமுகீ.
ரூபம்னா வடிவம். அம்பாள் என்னென்ன வடிவத்துல இருக்கா, நிறைய ரூபாங்கிற வார்த்தையை நம்ம பார்க்கிறோம் லலிதா சகஸ்ரநாமத்துல. அதுல விராட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது ஒரு துறவியினருடைய வழிபாட்டு முறையை சொல்லுகிற ஒரு நாமாவளி. அப்படி ஒரு சமயம் இருந்திருக்கு. அந்த சமயத்தில் உள்ள கடவுளுக்கு பேர் விராட் ரூபா. எல்லாமே சாக்த சமயம்தான். இப்ப துர்கையே வணங்கி, துர்கையே முழுமுதற் பொருள் அப்படியே கொண்டு சாமி கும்பிட்டுவா இருக்கா. காளியே முழுமுதற் பொருள் அப்படியே கொண்டு சாமி கும்பிட்டுவா இருக்கா. புவனேஸ்வரியே முழுமுதற் பொருள் அப்படின்னு சொல்லி சாமி, அந்த புவனேஸ்வரி தான் மேலே, அதுக்கு மேலே யாருமே இல்லை. காமாட்சி தான் மேலே, அதுக்கு மேலே யாருமே இல்லை. அந்த மாதிரி அம்பாளுக்கு நிறைய வடிவம் இருக்கு. அதை பற்றியெல்லாம் lalitha sahasranamam மிக விளக்கமாக சொல்லுகிறது. அந்த விளக்கத்துல விராட் ரூபா அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம், ஒரு வழிபாடு, சக்தி வழிபாட்டு கொள்கை, ஒரு சமயமே இருந்திருக்கு. அதுல ஏனோ ஒரு காரணம் கருதி அதெல்லாம் இப்போ எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால மிக விரிவாக பார்க்க முடியல. ஏன்னா ரொம்ப காலம் ஆயிடுத்து. அதனால சில சமயங்கள் திரிந்து, அதாவது கருத்து திரிந்து சில சமயங்கள் மாறுபட்டு விளங்குது. இப்போ விராட் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சமயத்தோட அம்பாளோட பேரு. இந்த விராட் அப்படிங்கிறதுக்கு சாதாரணமா பொருள் பார்த்தோம்னா பிரம்மாண்டம், உலகம். இந்த உலகத்துக்கு விராட்டுன்னு பேர். இப்ப இந்த உலகம் எதனால் ஆனது? பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம், சூரியன், சந்திரன், ஆத்மா, இதான் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு சைவம் சொல்றது. சாக்தமும் அதை அப்படியே ஏற்கும். கூடவே அம்பாளும் இருக்கான்னு சொல்லும். வேற ஒன்றும் இல்லை. சைவ கோட்பாட்டுக்கும் சாக்த கோட்பாட்டுக்கும் இது அனைத்துமே ஒன்றாக இருக்கிறது, ஒரே பொருள், அம்பாள் தான் இது எல்லாமா இருக்கா அப்படின்னு சொன்னா அத்வைத சித்தாந்தம். அதனுடைய தொடர்புல தான் இந்த lalitha sahasranamam வருது. அப்படி பார்க்கிற பொழுது பிரம்மாண்டம்னா என்ன அப்படின்னா, உலகம், உலகத்துல உள்ள அனைத்து பொருளுமா யார் இருக்காளோ அவ அவதான் அம்பாள். அதை அபிராமி பட்டர் என்ன சொல்றார்? ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாய். அப்படி இந்த குணம் எதுக்கு இருக்கோ அதுக்கு பேர் விராட்டுன்னு பேர். ஒன்றாய் இருக்கிறது, ஒரே பொருள் தான், எங்க பார்த்தாலும் அதான் இருக்கு. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து, அதுதான் பல விஷயமா மாறி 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 எல்லா பொருளாகவும் இருக்கு. தோன்றும் போது ஒன்றா இருந்தது. இவ்வுலகெங்குமாய் அது இல்லாத இடமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பண்பை தன் இயல்பாக கொண்டது சக்தி, கொண்டவள் சக்தி. அப்ப எப்படி சாமி கும்பிடுறது அப்படின்னா, இது ஒரு சந்நியாசம், துறவு நெறியாளர்கள் வணங்கக்கூடிய ஒரு சாமி. சன்னியாசம் வாங்கிட்டுவாவா, இந்த மதத்துல இருக்கிறவா, பிரம்மச்சரிய விரதம் இருப்பா, காஷாயம் தண்டம் எல்லாம் இருக்கும். இவாளுக்கு என்ன அப்படின்னா பூஜைன்னு ஒண்ணு இருக்காது. இவ பூஜை பண்ண மாட்டா. அவளுக்கு இந்த பூஜை பெட்ட சன்னியாசியா வாங்கினாலும் சில மடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆராதனை எல்லாம் சொல்லுவா. அவளுக்கு பூஜையெல்லாம் உண்டு மடாலயங்கள்ல இருக்கிறவாளுக்கு. இவாளுக்கு இந்த விராட் ரூபா அப்படிங்கிற சன்னியாசிக்கு வந்து பூஜையே கிடையாது. அதே மாதிரி தனக்குள்ளேயும் அவ சாமியை பார்க்க மாட்டா. எல்லா இடத்துலையும் அம்பாள் இருக்கா, அதுதான் அவர்களுடைய கொள்கை. அந்த எல்லா இடத்துலையும் அப்ப அம்பாள்னா எல்லா பொருளையும் அம்பாளை பார்த்தா வழிபடுகிறவன், வழிபடப்படுகிறவன், வழிபாடு இதெல்லாம் என்ன, எப்படி பண்ணுவா அப்படின்னு நமக்குள்ள ஒரு சந்தேகம் வரும். இந்த சன்னியாசம் எடுத்துட்டவா ஒரு நாளைக்கு மேல ஒரு இடத்துல தங்க மாட்டா, போயிட்டே இருப்பா, யாச்சகம் வாங்கி சாப்பிடுவா. எல்லா பொருள்கள்லையும் அவளுக்கு யாராவது ஒரு பொருள் தேவை அப்படின்னு சொன்னா அந்த தேவையை கொடுக்குறவாளை அப்படியே கடவுளாவே மதிப்பாவா. இப்ப அவ காலம்புற வயத்தை பசிக்கிறது அவருக்கு அந்த சன்னியாசிக்கு அப்படின்னா யாருக்கிட்டையாவது போய் கையை நீட்டுவோம், தானா கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தால் அந்த அம்பாள் அவ மூலியமா அன்னைக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கா அப்படின்னு நினைச்சுன்னு போயிட்டு இருப்பார். அவருக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் அதையே அம்பாள் கொடுக்குறா, அதனால பாபத்தை நிவர்த்தி பண்றா. ஊர் பக்கம்லாம் இப்ப கூட குழந்தைகளை திட்டும்போது சொல்லுவா, ஏன்டா என் பாவத்தை கொட்டிக்கிற அப்படின்னு. இந்த பாபம்ங்கிறது என்ன, யாரு திட்ட வைக்கிறாளோ, திட்டு வாங்குறதுக்கு காரணமா இருக்காளோ வைக்கிறது, அப்ப அது பாவம்னு சொல்றா. அந்த மாதிரி இந்த எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் அதை தன்னுடைய பாவம் என்று தன்னை நொந்து கொள்வார்களே அன்றி வேறு யாரையும் காரணமாக்க மாட்டார். அவளுடைய வழிபாடு என்னன்னா போயிட்டே இருப்பா, எல்லா பொருளையும் இறைவனை பார்ப்பா.
எங்க வந்து அவளுக்கு சமாதி ஸ்தானம்ங்கிறது எங்க தெரியறதோ அந்த இடத்துக்கு தான் விராட் ரூபான்னு அவ கும்பிடுவா. சமாதி ஸ்தானம்னா என்ன அப்படின்னா, அவளுக்கு அப்படியே தியானம் பண்ணிட்டே இருப்பா, அந்த மந்திரம் ஜெபம் பண்ணுவா. அந்த சம்பிரதாயம்லாம் உண்டு. அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிட்டு எங்க எனக்கு போட்டிருக்க அப்படிங்கிற பிச்சை மாதிரி அப்படியே யோசிச்சுட்டே இருப்பா. வருக என்று அருளாயே மாணிக்கவாசகர் கேட்கிறார். துறவி ஓடும் கவந்தியும், ஓடும் கவந்தியும், கவந்தின்னா சன்னியாசி கட்டிக்கிற உடை சாக்கு மாதிரி இருக்கும். ஓடும்னா கையில பிச்சை எடுக்கிறதுக்கு வச்சுக்கிற பாத்திரம், அதையே ஒன் பொருள், அதுதான் எனக்கு சொத்துன்னு வச்சு எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி போயிட்டே இருப்பா. அவளுக்கு அம்பாளே ஒரு இடத்துல காட்சி கொடுத்து இந்த இடத்துல சமாதித்துவம் அப்படின்னு சொன்னா ஜீவ சமாதி அவ. அவளே அந்த காலத்துல அந்த மாதிரிலாம் இருந்திருக்கா. அந்த இடத்த சொல்லி இந்த இடத்துல எனக்கு ஒரு சமாதி கட்டுங்க அப்படின்னு அதை கட்டி கொடுக்குறது ரெண்டு பேர் இருப்பான். அதான் அவளுடைய சிறப்பு. அந்த மந்திர பலம். அவன் இந்நாள்கிட்ட போ, இவன் செஞ்சு கொடுப்பான் அவனுக்கு. அதே மாதிரி அம்பாள் சொன்னபடியே அந்த ஊருக்கு போவா, அந்த இடத்துல போய் தங்குவா. அது யாரை வச்சு கட்டுறாளோ அதை அவளே கட்டிப்பா. அவளுக்கு உண்டான பிருந்தாவனத்தை அவளே கட்டிப்பா. அது மாதிரி சமாதி அவ. அந்த மாதிரி ஒரு சமயம் இருந்திருக்கு. அந்த இடத்துல இப்போ நம்ம ஒரு வழக்கேத்தியோ அந்த அதிஷ்டானம்னு சொல்ற வழக்கம், அந்த மாதிரி ஒரு சாமி கும்பிடுறது அப்படிங்கிறது தான் விராட் ரூபான். இப்போ அவ வந்து உருவம் எந்த உருவத்தையும் பரிந்துரை பண்ண மாட்டா. சமாதியையும் வந்து உள்ள வச்சுட்டு அதுக்கு மேலே எதையும் வைக்க மாட்டா. எந்த விதமான அடையாளமும் இருக்காது. அதனாலதான் இந்த விராட் சம்பிரதாயத்துக்கு பின்னாடி வரவா வந்து ரொம்ப சிரமப்பட வேண்டியதாகி போச்சு இப்போ மந்திரங்கள்லாம். ஆனா அம்பாளே நேரடியா அந்த சமாதி இருக்கிற இடத்த காட்டுவா. பெரிய பெரிய ஞானிகள்லாம் இந்த இடத்துல சமாதி இருக்கு, இந்த இடத்துல நான் இருக்கேன்டா, அந்த இடத்துல லிங்கஸ்வரூபமா இருப்பா. தோண்டி பார்த்தா மானுடர்களா புதஞ்சாலும் லிங்கஸ்வரூபமா வாவான்னு இருக்கு. இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம், இதெல்லாம் இருந்திருக்கு. நமக்கு தெரியலங்கிறதுனால அது இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வர முடியாது. காலம் அதை பற்றிய அறிவை நமக்கு தராமல் இருந்திருக்கிறது. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த இவ என்ன பண்ணுவான்னா பல வருஷம் அப்படியே உள்ளே இருப்பா. அது மேல எல்லாம் படர்ந்து போயிடும். பூஜை கீஜை அவளுக்கு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் அவளை அந்த யார் வந்து அந்த சமாதியை கட்டி கொடுக்குறாளோ அவளுக்கு அனுகிரகம் பண்ணுவா. அவ ஏதோ குழந்தை குட்டியோட அவ அதோட ஒதுங்கிடுவா, அவர்களே ஒதுக்கிடுவா. அந்த ஞானமே இல்லாம அவளை எந்த பிரச்சனையும் இல்லாம அப்படியே இயற்கை அப்படியே ஏத்துண்டுவா. பெரிய மடாலயங்கள்ல இருக்கக்கூடிய மிக பிறந்த சன்னியாசிகளுக்கு இந்த ஞானிகள் எங்க இருக்கான்னு தெரியும். அந்த இடத்த காமிச்சு இந்த இடத்துல நான் இருக்கேன்டா வாடா அப்படின்னு அவளுக்கு அந்த உபாசன சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா சொல்லுவா. அவளுக்கெல்லாம் அழிவே கிடையாது, ஆத்மஸ்வரூபமா இருக்கிறவா. ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு அவெல்லாம் லிங்கமாயிடும் பூமிக்குள்ளேயே. அந்த லிங்கம் திருப்பி வெளிப்பட்டு சமாதி கோயிலா பின்னாடி மாறும் அப்படின்னு சொல்றது இந்த சமயம். இப்படி ஒரு சமயம் இருந்திருக்கு. இவர்கள் ஆடை அணிகலன்களை அணிவதில்லை, எதுவுமே கிடையாது. உடம்பு துணியே இல்லாம தான் இருப்பா, போயிட்டே இருப்பா மாட்டுக்கு. அதனால அந்த விஷயத்தை காண்பிக்கிறதுக்காக தான் பிக்ஷாடனர்னு சைவத்துல ஒரு சுவாமி இருக்கு கோயில்ல. அந்த கோயில் அவர் வந்து வீடுகள் தோறும் சேர்ந்து பிச்சை எடுக்கிற மாதிரி சாமியை புறப்பாடு பண்ணுவான். அன்னைக்கு ஒரு தட்டு மாதிரி வச்சுன்னு வசூல் பண்ணுவான்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி வழக்கம் இருக்கு. ஆனா அந்த பிக்ஷாடனர் அப்படிங்கிறது என்னன்னா இந்த விராட் சுரூபம். விராட் சுரூபம்னா என்ன? தன் உடல் பண்பு இல்லாதவர், அந்த மாதிரி ஒரு பண்பு, அந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம். அதெல்லாம் சரிதான். விராட் ரூபான்னு நான்லாம் சன்னியாசியெல்லாம் ஆகலை, அதெல்லாம் அம்பாள் ஏதோ எல்லா இடத்துலையும் அம்பாள் இருக்கட்டும். நான் இந்த நாமாவளியை சொன்னா என்ன பலன்? விராட் ரூபா அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் இடமாற்றம் ஏற்படும். நிறைய பேருக்கு வந்து இருக்கிற இடம் ரொம்ப சிரமமா இருக்கும். பதவி உயர்வு இருக்குல்ல, டிரான்ஸ்ஃபர்னு கேட்குற அளவு இல்லையோ, அந்த மாதிரி இடமாற்றம் குறித்து யாராவது வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவாள்லாம் இந்த நாமாவளியை தியானம் பண்ணினால், இந்த நாமாவளியை சொல்லி கோயில் கோபுரத்தை வழிபடணும். சக்தியினுடைய கோயில் கோபுரம் அப்படி வழிபாடு பண்ணினால், இந்த நாமாவளியை சொல்லி வழிபாடு பண்ணினால் கண்டிப்பான முறையில் அந்த இடமாற்றத்தை அவர்கள் அடைவார்கள். ஒருத்தருக்கு ஒரு பிரயோஜனம். விராட் ரூபாங்கிறது அவன் சன்னியாசி மோட்சத்தை அடைஞ்சாலும் உலகியல் பயனா இடமாற்றத்தை பெற்று இடம் மாறுறதுனால சில சௌக்கியத்தை அடைவார்கள். பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.